Welcome to our J K L M kitchen. Thai பொங்கல்னாவே எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக sakkaravalli kizhangu poriyal செய்வாங்க. அப்படி sakkaravalli kizhangu பொரியலை பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ sakkaravalli kizhangu எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். எல்லா வள்ளிக்கிழங்கையும் இந்த சைஸ் துண்டுகளாக கட் பண்ணிக்கிட்டோம். நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு இட்லி தட்டு வச்சுக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வள்ளிக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எட்டு நிமிஷம் வேக வச்சுக்கிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படி கட் பண்ணி பார்க்கும்போது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வள்ளிக்கிழங்கு பொரியல் செய்ய அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சட்டியில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டோம். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற sakkaravalli kizhangu ஆட் பண்ணிக்கலாம். சட்டியில் sakkaravalli kizhangu சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். sakkaravalli kizhangu நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோம். இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்லேயும் இந்த வள்ளிக்கிழங்கு பொரியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் J K L M கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.